இன்னும் சொல்ல போனால் என்னை பொறுத்தவரை ஒரு குறுகிய இடத்துல இருப்பவன் அல்ல. எது இந்த மாநிலத்துக்கு தேவையோ அந்த அளவிற்கு என்னால் நிச்சயமாக அதை செய்து முடிக்க முடியும், அல்லது அதற்காக அலைவேன், அதற்காக பாடுபடுவேன். ஆக அது அவ்வளவுதானே தவிர இதை செய்வேன் அதை செய்வேன் தனிப்பட்ட முறையில் ஒன்றையும் சொல்ல தயாராக. எது வேண்டுமானாலும் செய்வேன். எது தேவையோ, எது அவசியமோ, எது வளர்ச்சி பாதைகளை நம்மை நோக்கி கொண்டு வாக்களித்த மக்களுக்கு அதுதான் நன்றி. எதற்கு கொளுத்துகிற வெயில கொட்டுகிற வியர்வையில 2 மணி நேரம் 3 மணி நேரம் மக்கள் எதற்காக நின்று வாக்களிக்கிறார்கள்? இவன் வந்தால், இவன் கட்சி வெற்றி பெற்றால் நமக்கு ஏதாவது செய்வார்கள், இந்த தேசத்துக்கு ஏதாவது செய்வார்கள், நம்முடைய வட்டாரத்துக்கு ஏதாவது செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு தானே. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றாதவர் எதற்கு நாடாளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும்? ஆக என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நான் நிற்க மாட்டேன் என்று சொன்னதற்கு கூட காரணம், என்னால் தொடர்ந்து என்னுடைய உடல்நிலையில் அவ்வளவு பணிகளை செய்ய, என்ன எனக்கென்று ஒரு வேலை கொடுத்து விட்டால் அந்த வேலையை முழுமையாக செய்யாமல் நான் ஓய மாட்டேன். ஆக அது போன்ற நிலையிலே என்னுடைய உடல் ஒத்துழைக்குமா என்பதனால் தான் பயந்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னுடைய கட்சி என்னை கட்டாயம் நின்றாக வேண்டும் என்று வற்புறுத்தி என்பதில் கட்சியின் கட்டளை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை யார் பிரதமர் என்ற கேள்விதான். பிரதமர் இவர் தேவையா இல்லையா? தேவை என்றால் வாக்களிக்க போகிறார்கள், தேவையில்லை என்றால் விட. வேறு இதில் எந்த பிரச்சனையும் இருப்பதாக நான் கருதவில்லை. இந்த தேர்தலை பொறுத்தவரை நரேந்திர மோடி பிரதமராக தொடர வேண்டும் என்று நினைக்கிற மக்கள் அவருக்கு வாக்களிக்க போறாங்க. வேண்டாம் என்று நினைக்கிற மக்கள் மாற்று கட்சிகளுக்கு
கொள்கை ரீதின்னு சொல்றீங்க.
அவங்கள பார்த்து கேட்க வேண்டியது. தடையா இருக்கிறாங்களா இல்லையா என்னங்கிறது, அவங்கள தேசம் முக்கியம்னு நினைக்கிறாங்களா இல்லையா. ஏன்னா அண்ணாவும் கலைஞரும் ஆரம்பிக்காத அணிகளை எல்லாம் இவங்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அயலக உறவு அணிங்கிறதெல்லாம் அண்ணா ஆரம்பிக்கல, கலைஞர் ஆரம்பிக்கல. ஆனா இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியா பார்த்தா அதுல அந்த அணிகளில் போடப்பட்டவங்கள போதை மருந்து கடத்தல கைது செய்யப்படுறாங்க. ஸோ அதுக்காகவே அந்த அணிகள் உருவாக்கப்பட்டதோங்கிற சந்தேக நாட்டு மக்களுக்கு எழாம இருக்காது. ஏன்னா இவங்களுக்கு தேவையில்லை. இவங்க என்ன துபாயில் போய் நிற்க போறாங்களா, இல்லை ஆஸ்திரேலியாவோட உதயசூரியன் சின்னம் தர்றாங்களா? எதுக்காக அயலக அணி? இவங்க தான் இந்த தேசத்தினுடைய, அந்த மாநிலத்தினுடைய முக்கியத்துவம், இந்த மாநில வளர்ச்சி, மாநிலத்தில் முக்கியத்துவம். இப்போ ஒருத்தர் அறுதி பேசினாரு, அந்த வீடியோ வந்துருச்சுன்னு வச்சுன்னா ஏழைபாளைகளை திட்டுனாரு, கண்டபடி பேசினாரு, என்ன அந்த சமுதாய மக்களை திட்டினாரு. உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த வேட்பாளர் மாற்றி விட்டா அவங்க கொள்கை மாறிடுமா? இப்போ வேற வேட்பாளர் போட்டா இவங்க அந்த கருத்துல மாறிட்டாங்களா? அந்த கருத்துக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
நீ ஒரு வெளி உலகத்தில் வந்து ஒரு வேட்பாளர் பற்றி தனிப்பட்ட முறையில் சொல்ல விரும்பல. ஆனால் வேட்பாளர் மாற்றிட்டா ஸோ அவங்க ஜாதி வாரியான இது என்ன? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுக்கு ஜாதி கிடையாது, மதமும் கிடையாது. என்ன, நான் எங்களை பொறுத்தவரைக்கும் எல்லாரும் சமம் தான், எல்லாத்தையும் தான் சொல்கிறோம், எல்லாத்துக்கும் தான் செய்கிறோம். எப்படி 38% 50%, 68% முஸ்லீம்கள் வாழ்கிற பகுதியில் 33 எம்எல்ஏ வந்திருக்குமே.
திமுக கூட்டணியில் உள்ள கொங்குநாடு மக்கள் கட்சி வேட்பாளர் திடீர்னு மாற்றப்பட்டிருக்காங்க, அது எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் சொன்னேன், அதான் இன்டைரக்டா சொன்னேன். அதாவது ஒரு வேட்பாளரை மாத்திட்டா அவங்களுடைய குரல் மாறாது. சொன்ன சொல் மாறாது. அது வேட்பாளர் கருத்து அப்ப சொல்லியிருக்கணும். அந்த கருத்து பேசப்பட்ட போது அது அந்த வேட்பாளராக இருக்கக்கூடிய அவருடைய பெயரை சொல்லி அது அவர் கருத்து, எங்கள் கொங்குநாடு முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து அல்ல அப்படின்னு அப்போ மறுத்துருக்கணும். அப்போ அவங்க மறுக்காத போது அந்த கருத்து அவங்களுடைய கருத்து. இது எத்தனை வேட்பாளர்கள் போட்டாலும் அந்த கருத்துடையவர்கள் தான் அந்த வேட்பாளர்.